அழுவுறதா சிரிக்கிறதானே தெரியல. இவ்வளோதான் நம்ம படிச்சு உலக அறிவுன்னு நினைச்சாலும் ஒருத்தன் சப்பையா ஆன்லைன்ல ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ்ல பதினஞ்சாயிரம் ரூபாய் என்கிட்ட இருந்து ஆட்டையை போட்டாங்க.
எவ்வளோ தான் படிச்சிருந்தாலும், எவ்வளோ தான் உலக அறிவு இருந்தாலும், அவேர்னஸ் கொடுக்கப்பட்டிருந்தாலும் நம்ம ஏமாந்து தான் போகிறோம். அதனால் அலர்ட்டாக இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏமாந்துட்டேன், அதே மாதிரி நீங்களும் ஏமாந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கதறிட்டு சின்னத்திரை நடிகராக இருக்கிற செந்தில் ஒரு வீடியோ ஒன்று இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணியிருக்காரு. அது என்னன்னு பார்த்துடலாம். செந்தில் அவர்கள் ஆர்ஜேயை தான் முதல்ல இருந்தார். நீங்கள் நான் ராஜா அப்படின்ற ரேடியோவில் இருக்கிற நிகழ்ச்சி வந்து பலருக்கும் பிடிச்சது தான். அவருக்கு பல விதமான ரசிகர்கள் இருந்தாங்க. அதுக்கப்புறம் சரவணன் மீனாட்சி அப்படின்ற தொலைக்காட்சி தொடர் மூலமாக அவர் பயங்கர ஃபேமஸ் ஆயிட்டார். அதற்கான ஒரு ஃபேன்ஸே அவருக்கு இன்னமும் இருந்துட்டு தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ தொடர்ந்து ஜீ தமிழில் அண்ணா அப்படின்ற ஒரு தொடரில் நடிச்சிட்ருக்காரு செந்தில். அவர் வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, தான் வந்து ஒரு சைபர் கிரைமில் மாட்டிக்கிட்டதாகவும் அதில் அதனால் பதினஞ்சாயிரம் ரூபாய் இழந்ததாகவும் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காரு. எதுக்காக அப்படின்னா, இவர் கார் டிரைவ் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அப்போ அவருக்கு திடீர்னு ஒரு தொழிலதிபர் ஒருத்தர்கிட்ட இருந்து மெசேஜ் வந்து வந்திருக்கு, I need help அப்படின்னு சொல்லிட்டு. அவரெல்லாம் நம்மக்கிட்ட ஹெல்ப் கேட்குறாரா, அதுவும் பண உதவி கேட்குறாரா அப்படின்னு சொல்லிட்டு, ஓகே சார் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி இவரும் போட்டிருக்காரு. உடனே வந்து எனக்கு அர்ஜென்ட்டாக பதினஞ்சாயிரம் ரூபாய் வேணும், எனக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவரெல்லாம் நம்மள்கிட்ட கேட்பாரா அப்படின்னு யோசிச்சுட்டு சரி ஓகே நம்பர் அனுப்புங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே ஒரு நம்பர் அனுப்பியிருக்காங்க. அதில் ஜிபே மூலமாக அவர் பதினஞ்சாயிரம் ரூபாயை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காரு. பண்ணின அப்புறம் தான் அதோட மெசேஜோட அந்த நேமை பார்த்துருக்காரு. அது இன்னொரு நேமாக இருந்ததுனால அந்த தொழிலதிபருக்கு அவருடைய ஃப்ரெண்டுக்கே வந்து கால் பண்ணி கேட்டிருக்காரு, என்ன சார் இப்போ நீங்கள் வந்து இப்படி ஒரு நேம் வருது அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீங்களும் அனுப்பிட்டீங்களா, ஏன்னா என்னோட வாட்ஸ்அப்பை யாரோ ஹேக் பண்ணிட்டாங்க, ஒரு ஐநூறு மேற்பட்ட கால்கள் எனக்கு வந்திருக்கும், இப்போது எல்லாருக்குமே இப்படி பணம் கேட்டு மெசேஜ் அனுப்பிட்டு இருக்காங்க, அது ஒரு சிலர் அனுப்பியிருக்காங்க, ஒரு சிலர் அனுப்பாமல் விட்டுருக்காங்க, நீங்களும் அமி அனுப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டுட்டு இதை கேட்ட செந்திலுக்கு வந்து தூக்கி வாரி போட்டிருக்கு, பதினஞ்சாயிரம் ரூபாய் போச்சா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் உடனே வந்து இதை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றதுக்காகவே வீடியோவாக பதிவு பண்ணி போட்டிருக்காரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம இப்போ ஃபோன் கால் பண்ணினாலே ஒரு அலர்ட் மெசேஜ் அதுக்கு முன்னாடி வருது. என்னன்னா போலீஸ், சிபிஐ, நீதிபதி இப்படின்னு சொல்லிட்டு யார் உங்களுக்கு கால் பண்ணாலும் பயப்படாதீங்க, அவங்க சைபர் குற்றவாளியாக கூட இருக்கலாம். அதே மாதிரி பணம் கேட்டு நமக்கு மெசேஜ் இல்லைன்னு கால்ஸ் வந்துச்சுன்னா உடனே அனுப்பாதீங்க, மிரட்டினா உடனே அனுப்பாதீங்க அப்படின்றது வந்து பயங்கர அவேர்னஸாக அலர்ட்டாக நமக்கு மெசேஜ் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அப்படி இருந்தும் நம்ம வந்து ஏமாறுறோம். ஆனால் இப்படி ஏமாத்துறவங்க நிறைய பேர் இருக்க தான் செய்கிறாங்க, ஏமாந்துறாதீங்க அப்படின்னு ஒரு அலர்ட் மெசேஜாகவும் ஒரு அவேர்னஸாகவும் செந்தில் இப்போ வந்து இந்த வீடியோவை தான் ஏமாந்தது போகட்டும், இன்னும் நீங்களும் ஏமாந்துறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஒரு இன்ஸ்டாவில் ஒரு போஸ்ட் ஒன்றா போட்டிருக்காரு. இந்த மாதிரி நீங்கள் ஏமாந்துருக்கீங்களா, இல்லை ஏமாத்துறவங்க உங்களுக்கு கால் பண்ணியிருக்காங்களா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள்.